மண்டல செயலாளர் வேளச்சேரி ரவிசங்கர் அவர்களே ருதர் கார்த்திக் அவர்களே டி ஆர் சுபாஷ் அவர்களே மற்றும் லியன் மா ரஜினி கே பாண்டுரங்கன் காஞ்சிபுரம் மதியாதவன் கேது என்கிற தென்னவன் தீவா வா எழிலரசு காஞ்சி தமிழடி வழக்குரைஞர் பொன்னிவடவன் வாசலை செல்வராஜ் வழக்குரைஞர் தமிழடியன் வழக்குரைஞர் எழில் கதவுளின் ஆதிமொழி வி ஆர் ஜெயந்தி உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி தோழர்கள வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள வி சித்திபாபு அவர்களே சி வரதா அவர்கள தலைமை நிலைய செயலாளர் தகரூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள தலைமை நிலைய செயலாளர் ஆர் சூகா விடுதலை செலியர் அவர்கள மேனகா தேவி கோமகன் அவர்களை மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலைக்கு இருக்கிற முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இரா செல்வம் செல்லதுரை உள்ளிட்ட பலரும் வருகை இருந்திருக்கிறார்கள் அவர்களையும் நான் வரவேற்கிறேன் இது சைதை கேக்கப் அவர்களின் தலைமையில் ஒருங்கிணைக்க பெற்ற தென் சென்னை மைய மாவட்ட சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம் திருமென நான் இரவு இந்த தகவலை அறிந்து நான் வேலை செய்தான் இருக்கிறேன் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நானும் வந்து கலந்து கொள்கிறேன் என்று எனது விருப்பத்தை நள்ளிரவில் தெரிவித்தேன் இன்றைய வரையில் நாடாளுமன்றம் நடப்பதாக இருந்தது நான் டெல்லியிலே இருந்து நாளைக்கு தான் வருவதாகவும் திட்டமிட்டிருந்தோம் நேற்றே நாடாளுமன்றத்தை முடித்து விட்டார்கள் அவர்களின் வேலை முடிந்தது அதனால் ஒரு நாள் முன்னதாகவே அவையை மூடிவிட்டார்கள் எனவே நேற்று மாலை நான் விமானம் பிடித்து இரவு சென்னை வந்து சேர்ந்த போதுதான் சைதையில் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்கிற தகவல் தெரிந்தது தூக்கா விடுதலை சரியானவர்களை தொடர்பு கொண்டு இது குறித்து நான் பேசினேன் நாளை நீங்கள் ஏற்பாடு செய்தால் நான் வழக்கறிஞர்கள் சார்பிலே நமது கட்சியின் வழக்கறிஞர் அணியாக இருக்கிற சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலே மதியம் ஒரு மணி அளவிலே நடைபெற இருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக செல்கிறேன் அதுவும் நானாகத்தான் கேட்டு பங்கேற்கிறேன் என்கிற விருப்பத்தை தெரிவித்தேன் ஏனென்றால் இன்றைக்கு நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது டெல்லியிலே ஜந்தர் மந்தரில் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்கிற ஆர்ப்பாட்டம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது முடிந்திருக்கும் நானும் அதில் பங்கேற்க வேண்டும் என்று கூட்டத்தில் கூட்டத்திலே கேட்டுக்கொண்டார்கள் சென்னையிலே நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில் இந்தியா கூட்டணியின் சார்பில் நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற காரணத்தினால் நான் ஜந்தர் மந்திரே பங்கேற்கவில்லை சென்னைக்கு செல்கிறேன் என்று முதலில் முடிவெடுத்தேன் அறிவித்தேன் ஆனால் தென் மாவட்டங்களில் கடுமையான மழை பெரு வெள்ளம் அதனால் கடந்த ஒரு வார காலமாக மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இந்த சூழலில் இங்கே இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்க இயலவில்லை என்பது அதன் பிறகுதான் தெரிய வந்தது இன்றைக்கு திமுக காங்கிரஸ் இடதுசாரிகள் விடுதலைச் சிறுத்தைகள் உள்ளிட்ட எல்லோரும் பங்கேற்கிற ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையில் ஒருங்கிணைத்திருக்க வேண்டும் நடந்திருக்க வேண்டும் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டம் டெல்லியிலே நடந்தது அந்த கூட்டத்தில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்ததை கண்டித்து அகில இந்திய அளவில் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் டெல்லி உட்பட ஆர்ப்பாட்டங்களை நடத்துவது ஆங்காங்கே இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது ஆக அந்த முடிவின் அடிப்படையிலே நான் சென்னையிலே பங்கேற்பதாக கருதி நேற்று இரவே கிளம்புவது என்று முடிவெடுத்த நிலையில் இன்றைக்கு காலையிலே டெல்லி ஜந்தர் மந்திரிலே நடக்கிற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதில்லை என்ற சூழல் உருவான ஆனால் இங்கே வந்த பிறகுதான் சென்னையிலே ஆர்ப்பாட்டம் இல்லை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் மீட்புப் பணிகளிலும் நிவாரணப் பணிகளிலும் முதலமைச்சர் உள்ளிட்ட ஆளும் கட்சியை சார்ந்த அனைவரும் அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவரும் அங்கே முகாமிட்டிருக்கிறார்கள் எனவே இந்த நாளின் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்க இயலவில்லை என்கிற தகவல் தெரிந்தது இந்தியாவிலேயே இந்த நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து வீதிக்கு வந்து உடனடியாக எதிர்வினை ஆற்றிய இயக்கம் விடுதலை சிறுத்தை எதிர்பாராதவர்கள் நானே எதிர்பார்க்கவில்லை தோழர்கள் ஆங்காங்கே சாலை மறியல் போராட்டம் ரயில் மறியல் போராட்டம் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னால் அஞ்சல் அலுவலகம் உள்ளிட்ட அலுவலகங்களுக்கு முன்னால் ஒற்றுகை போராட்டம் என்று தன்னியல்பாக போராட்டம் வெடித்தது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் வெடித்தது அதிலும் விடுதலை சிறுத்தைகள் தான் அதை முன்னெடுத்தார்கள் என்ற வரலாற்று பதிவு பெருமைகள் அந்த வரிசையில் தான் இன்றைக்கு தென் சென்னை மைய மாவட்டத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த மைய மாவட்டத்தின் சார்பில் மட்டுமே நடத்துவது என்ற அடிப்படையில் ஒருங்கிணைக்கிறது ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்வு இல்லை என்றாலும் கூட அனைத்து மாவட்ட செயலாளர்களும் முன்னணி பொறுப்பாளர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது தோழர்களே எதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொத்து கொத்தாக இடைநீக்கம் செய்தார்கள் இது மிக முக்கியமான ஒரு கேள்வி இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே உன் எப்போதும் நடைபெறாத ஒன்று இதுவரையில் இவ்வளவு பேர் ஒரே கூட்டத்தொடரில் ஒரே செஷன் ஒரே கூட்டத்தொடரில் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக சான்றுகள் இல்லை வரலாற்றின் பதிவுகள் இல்லை உங்களுக்கு நன்றாக தெரியும் இரண்டு பேர் மக்களவை லபாவின் பார்வையாளர்களாக வந்தவர்கள் பார்வையாளர் வாலத்திலிருந்து தாவி குதித்து கைகளில் கொண்டு வந்திருந்த குப்பியை உடைத்து மஞ்சள் வட்டத்திலே ஒரு புகையை அவையெங்கும் பரப்பு செய்தார்கள் அன்றைக்கு நான் நாடாளுமன்றத்தில் இருந்தேன் ஆனால் ஒரு நிமிடத்திற்கு முன்னதாக நாடாளுமன்றத்தை ஒட்டியுள்ள அமைச்சர்களுடைய அறை இருக்கிற அந்த வளாகத்தில் லாபி என்று சொல்வார்கள் வரண்டா என்று சொல்வார்கள் அங்கே நோட்டீஸ் ஆபீஸ் இருக்கிறது டேபிள் ஆபீஸ் இருக்கிறது அமைச்சர்களுக்கான அறைகள் இருக்கின்றன நாம் ஏதாவது முக்கியமான கடிதத்தை அமைச்சர்களுக்கு வழங்க வேண்டுமானால் அந்த அமைச்சர்களின் அறைகளுக்கு நேரே சென்று அப்போதே முடிந்தால் அமைச்சர்களை பார்க்க முயற்சிக்கலாம் இருந்தால் பார்த்து விடலாம் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்ப்பதற்கு நேரம் ஒதுக்குவார்கள் வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்குவார்கள் சில பேர் இருந்தால் எப்போது போய் பார்த்தாலும் பார்ப்பார்கள் சில கடிதங்களை தயார் செய்து பிரதமர் அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும் அமைச்சர் அலுவலகத்திலே கொடுக்க வேண்டும் என்று எண்ணி அந்த வளாகத்தில் போய் கொண்டிருந்த போது நான் டிவியை பார்த்துக் கொண்டே இருக்கிறேன் ஒரு நோட்டீஸ் ஆபீசரை போய் உள்ளே நுழைந்து அப்போது மக்களவையில் உள்ளே நுழைந்த ஒரு சில நொடிகளில் மக்களவை காட்சிகளை நான் டிவியிலே பார்க்கிறேன் ஒருவன் தாவி தாவி குதித்து வருவதை பார்க்கிறேன் ஏதோ உள்ளே நடக்கிறது கலாட்டா நடக்கிறது ஆளு கட்சிக்காரர்களுக்கும் எதிர்கட்சிக்காரர்களுக்கும் ஏதோ பிரச்சனை யாரோ ஒரு நாடாளுமன்ற தான் நாடாளுமன்ற உறுப்பினர்தான் அப்படி தாவி குதிக்கிறார் என்று எண்ணி நான் நாடும் அவர்களும் உடனே அந்த அறையிலிருந்து இருந்து வெளியேறி மக்களவைக்குரிய குழைய முயற்சித்தோம் ஆனால் மக்களவைக்குரிய இருந்து எல்லோரும் அலர் அடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்தார்கள் உள்ளே போட எங்களை தடுத்தார்கள் போக வேண்டாம் உள்ளே நச்சுப்புகை புகை பாய்சனஸ் கேஸ் பரவுகிறது என்று சொன்னார்கள் அவ்வளவு வேலையும் நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே கொண்டு வந்து விட்டார்கள் என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை புகை பரவுகிறது அது நச்சு புகையாக கூட இருக்கலாம் உள்ளே போக வேண்டாம் என்று சொன்னார்கள் ஒரு ஐந்து நிமிடத்துக்கு பிறகு நான் வெளியே சொல்லாது பிறகு மறுபடியும் மக்கள் நுழைந்து நுழைந்துவிட்டேன் அங்கே ஒரு மூன்று நான்கு பேர் தான் கொண்டிருந்தார்கள் எதையோ பார்த்துக் கொண்டிருந்தார்கள் எல்லோரும் வெளியேறிவிட்டார்கள் யாரும் ஒரு உறுப்பினர் அமைச்சர் யாரும் இல்லை அங்கே வேலை செய்து கொண்டிருந்த காவலர்கள் பணியாளர்கள் சிலரை சந்தித்து என்ன நடந்தது கேட்டபோதுதான் உண்மை தெரிந்தது ஒரு மணிக்கு அது நடந்தது அல்லது அளவில் நான் உள்ளே போய் நுழைந்து பார்க்கிறேன் புகை கொஞ்சம் தனவி கொண்டு வஞ்ச நிலத்திலே புகை இன்னும் போய்க் கொண்டிருந்தது வெடி அடித்தது அதிலே ஒருவர் சொன்னான் பிஜேபி எம்பி மைசூரை சார்ந்த எம்பி பிரதாப் சின்ஹா என்பவர் பரிந்துரைத்த பாஸ் மூலம் இரண்டு பேர் உள்ளே வந்திருக்கிறார்கள் அவர்கள் உள்ளே குதித்து இந்த குப்பியை உடைத்தார்கள் இப்படி ஒரு புகை பரவிவிட்டது அவர்களை போலீஸ் அதாவது நாடாளுமன்ற காவலர்கள் பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொன்னார் அதன் தான் நான் வெளியே வந்தேன் இதுதான் நடந்தது எதற்காக அவர்கள் உள்ளே வந்தார்கள் ஏன் அந்த மஞ்சள் புகையை கத்துகிற குப்பிகளை உடைத்தார்கள் எப்படி அதை உள்ளே கொண்டு வந்தார்கள் என்கிற கேள்வி இந்த கேள்வி ஆளு வர வேண்டும் அதுதான் நியாயமானது இது ஆளு கட்சி எதிர்கட்சி என்ற பாகுபாடு முறை யாராய் இருந்தாலும் எப்படி பாதுகாப்பு சோதனைகளை மீறி ஒருவன் புகை கட்டுகிற குப்பியை கண்டெய்னர் ஏதோ ஒரு பாட்டு அது ஒரு கண்டெய்னர் அதை கொண்டு வந்தார் சோதனை மூன்று நான்கு இடத்துல நடக்கிறது நெல்ல மெயின் கேட் நாடாளுமன்ற சுற்றி நாலஞ்சு நாலு வகை திசை கேட்டு வடபுறத்தில் இருக்கக்கூடிய கேட் வழி எதற்கு எல்லாம் பெரும்பாலும் நான் போறேன் அந்த கேட் கிட்ட செக் பண்றாங்க அதை முடிச்சிட்டு உள்ளே வர்ற இடத்துல பார்லிமெண்ட் பில்டிங்ல ஏற இடத்துல செக்யூரிட்டி செக் இருக்கு அங்க பாக்குறாங்க அதை முடிச்சுட்டு லோக்சபாவில் நுழையும் போது ஒவ்வொரு என்ட்ரிலையும் நுழைவாயிலையும் பாராளுமன்ற நுழையிறதுக்கு நிறைய வாசல் இருக்கு அந்த இடத்துல செக்யூரிட்டி இருக்காங்க பார்லிமெண்ட் செக்யூரிட்டி அவங்களும் பார்த்துதான் உள்ள விடுறாங்க பார்வையாளர்கள் மேல அனுப்புனா அங்க செக்யூரிட்டி இருப்பாங்க அந்த பார்வையாளர் மாடத்துக்குள்ளேயே செக்யூரிட்டி இருப்பாங்க இவ்வளவு பாதுகாப்பு மீறி ஒருவன் கையில அந்த புகையை கொண்டு வந்து அங்கும் மேல இருந்து ஒரு பதினைந்து அடி உயரத்திலிருந்து கீழே குதித்து கோஷம் எழுப்பியிருக்கிறான் இந்தியில எதே சதிகாரம் எடுபடாது சர்வாதிகாரம் சர்வாங்காரம் எடுபடாது இதுதான் முழக்கம் ரெண்டு பேர் உள்ளே முழக்கம் நாலு பேர் வெளியே அதே முழக்கத்தை எழுப்பியிருக்கிறார்கள் அதே புகையை பரப்பி இருக்கிறார்கள் அதே கண்டெய்னர் போட்டு உடைச்சிருக்கிறார்கள் அந்த கேட்ல இருக்கக்கூடிய செக்யூரிட்டி செக் பக்கத்திலேயே நடக்கிறது ரெண்டையும் ஒரே நேரத்தில் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்புகிறார்கள் பாதுகாப்பு குறைபாடு என்பது எதிர்கட்சிகளின் பார்வை மட்டுமா ஆளுங்கட்சிக்கும் அந்த பார்வை தானே இருந்தாக வேண்டும் குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பார்வை இருந்தாலே ஆக வேண்டும் இந்தியாவின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த வீரம்தான் நாடாளுமன்றம் உச்சபட்சமான இடம் இந்தியாவின் தலை விதியை விதினா தலையாய விதியை அரசு அமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற ஒரு அவையர் புதிய புதிய சட்டங்களை இயக்குகிற அவையர் நாட்டை ஆளுகர்தான் நாடாளுமன்றம் நாட்டை ஆளுகிற உறுப்பினர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் எல்லாம் கூட கூடிய உயரிய பெருமன்றம் தான் மக்களவை என்பதும் மாநிலங்களவை என்பதும் அந்த இடத்திலேயே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் நாட்டின் பிற பகுதிகளில் எப்படி பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும் இந்த கேள்வி இந்திய நாட்டின் குடிமகன் ஒவ்வொருவருக்கும் எத வேண்டிய கேள்வி பிரதமருக்கும் அந்த கேள்வி எற வேண்டும் உள்துறை அமைச்சருக்கும் அந்த கேள்வி எழ வேண்டும் அனைத்து ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கும் அந்த கேள்வி எழ வேண்டும் ஆனால் எதிர்கட்சிகள் அந்த கேள்வியை எழுப்புகிற நிலையில் அதற்கு அவர்கள் பதிலளிக்கவில்லை என்பதை விட அவ்வளவு பேரையும் கூட்டோடு வெளியேற்றி இருக்கிறார் என்ன கோரிக்கை சம்பவம் நடந்தது முதல் வாரம் இரண்டாவது வாரத்திலிருந்து நாம் வைக்கிற கோரிக்கை ரெண்டே கோரிக்கலாம் ஒன்று பார்லிமெண்ட் செக்யூரிட்டி பிரிட்ஜ் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக இருக்கிறது அது பற்றி விவாதிக்க வேண்டும் ஒரு ஜனநாயக சக்தி யாராக இருந்தாலும் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்கள் அந்த இடத்திலே ஒரு ஜனநாயக சக்தி பிரதமராக இருந்தால் ஒரு மூன்று மணி நேரமாவது அதை விவாதிப்பதற்கு அனுமதித்திருப்பார் அல்லது ஸ்பீக்கர் நாடாளுமன்ற அவையை நடத்தக்கூடிய தலைவர் ஒரு ஜனநாயக சக்தியாக இருந்தால் ஒரு மூன்று மணி நேரமாவது அதற்கான நேரத்தை ஒதுக்கி விவாதிக்க சொல்லிடுவார் விவாதிக்க வேண்டிய ஒன்று எப்படி பாதுகாப்பு தலைவீனமாக இருந்தது ஆறு கட்சியை விமர்சிப்பார்கள் என்பதற்காக விவாதிக்காமல் இருக்க முடியாது இது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்போடு தொடர்புடையது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்போடு தொடர்புடையது நாடாளுமன்ற பாதுகாப்பு என்பதுதான் நாட்டின் பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் பிறகு எப்படி இந்த நாட்டை பாதுகாக்க போகிறோம் எந்த இடத்திலே இந்த குறைபாடு நேர்ந்தது அந்த இரண்டு பேருக்கு பாஸ் வழங்க சொல்லி உள்ளே நுழைவதற்கான அனுமதி சீட்டு வழங்குவதற்கு பரிந்துரைத்தவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தனக்கு நம்பிக்கையானவர்களுக்கு உள்ளே நுழைவதற்கான அனுமதி சீட்டு வழங்க பரிந்துரைக்கலாம் சேம் டே பாஸ் இன்றைக்கு காலையிலே கொடுத்து இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே உள்ளே போய் பார்க்க நெக்ஸ்ட் டே பாஸ் இன்றைக்கு விண்ணப்பித்தால் அடுத்த நாள் பார்ப்பதற்கு அனுமதி வழங்குவது ஹோல் டே பாஸ் ஒரு நாள் முழுவதும் உள்ளே இருந்து பாராளுமன்றத்தை சுற்றி பார்ப்பது பல இடங்களுக்கு சென்று பார்க்கும் இப்படி எல்லாம் சில வழிமுறைகள் வைத்திருக்கிறார்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ரெண்டு பேருக்கு தான் வழங்க முடியும் சேர்ந்தே என்றால் ரொம்ப கடினமானது உடனே தர மாட்டார் அது ஆளுகட்சி உறுப்பினருக்கு உண்டு எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு உண்டு யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் உண்டு என்னிடத்தில் யார் கேட்டாலும் நான் கையெழுத்து போட்டு கொடுத்து விடுவேன் நாடாளுமன்றத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் அண்ணா சார் கையெழுத்து என்ன ஒரு பாஸ் என்ன ஒரு தான் யார் நம்ம வந்து தவறாக பயன்படுத்த போகிறார்கள் யார் இங்கே உள்ளே மழைந்து விட போகிறார்கள் பாசிட்டிவ் திங்கிங் ஒரு நேர்மறையான அணுகுமுறை எல்லாத்தையும் சந்தேகப்பட தேவையில்லை சந்தேகப்பட்டு யாருக்கும் உதவாமல் தவிர்க்க கூடாது ஒரு பாச நம்மால் முடிஞ்சது என்று கையெழுத்து போடுவோம் ஒருவேளை அப்படி அந்த பிரதாப் சிங் தான் கொடுத்திருக்கலாம் நாம் அதை குறைக்கின்றோம் ஆனால் விவாதிக்க வேண்டுமா இல்லையா விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றா இல்லையா அனுமதி சீட்டு தந்தவன் பிஜேபி தெரியாத அதை பற்றி விவாதிக்க வேண்டும் இதுவரையில் பிரதாப் சின்ஹாவை குறிப்பிட்டு அவர்கள் விசாரிக்கிறார் அதைவிட பெரிய கொடுமை என்னவென்றால் நாடாளுமன்றம் காலை அமது தள்ளி வைக்கப்பட்டால் ரெண்டு மணிக்கு மீண்டும் மாலை அவரது பிற்பகல் அமர்வு தொடங்கும் ஒரு மணி நேரம் பெரும்பாலான நேரங்களில் கொடுக்க மாட்டாங்க நடந்துட்டே விரும்புறவங்க சாப்பிட்டு வந்து இருப்பாங்க நள்ளிரவு ஒரு மணி வரையில் நடக்க ரெண்டு மணி வரையில் நடக்கும் ஒவ்வொரு முறையும் அனுமதி பெற்று அனுமதி பெற்று நீட்டிப்பாரு அவை காலத்தை நேரத்தை நீட்டிப்பாரு ஒரு மணிக்கு இந்த சம்பவம் நடக்கிறது அவை முழுக்க மஞ்சள் போய் பரவுகிறது நாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அலறி இடித்துக் கொண்டு வெளியே போடுகிறார்கள் கண் எரிச்சல் என்கிறார்கள் மூக்கு எரிச்சல் என்கிறார்கள் நச்சு புகையோ என்று அச்சப்படுகிறார்கள் இந்த நிலையில ரெண்டு மணிக்கு மறுபடியும் அந்த அமர்வை கூட்ட வேண்டிய தேவை எந்தளவு இது எவ்வளவு பெரிய கேள்வி ஸ்பீக்கர் ஓம் பிர்லா ரெண்டு மணிக்கு வந்து உட்கார காலத்து தான் ஒன்றரை மணிக்கு தான் அவரை யாரும் செக்யூரிட்டி வெளியில் இருந்து வரவில்லை அவர்கள் உறுப்பினர்கள் தான் எதிர்கட்சி உறுப்பினர்கள் தான் பார்லிமெண்ட் செக்யூரிட்டி கூட வந்து பிடிக்கவில்லை இவர்கள் அடித்து உதைத்துக் கொண்டு போய் ஒரு இடத்திலே வைத்திருக்கும் போதுதான் வந்து அவர்கள் அழைத்து போகிறார்கள் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறது இந்த ஆட்சி நிர்வாகம் பாதுகாப்பு தொடர்பாக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ரெண்டு மணிக்கு கூட்டத்தை கூட்டார் ஒன்று இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை தருகிறது ரெண்டு மணிக்கு வந்தா என்ன அர்த்தம் அந்த புகையில ஒன்றும் இல்லை அது நச்சு போக கிடையாது அதனால ஒன்றும் பாதிப்பு இல்ல அப்படின்னு நம்பித்தான் அவர் வந்து உட்கார்றாரு அவருக்கு அந்த நம்பிக்கை எல்லா உறுப்பினர்களுக்கு அந்த நம்பிக்கை வருமா அதன் அதனால் நோய் தொற்று வராத அளவுக்கு ஏதாவது ஸ்ப்ரே பண்ணணும் அந்த பொறையை டெஸ்ட் பண்ணணும் அதை பாய்ச்சுறதுக்காக இல்லையா அதை ஃப்ரெண்ட்ஷுக்கு சைன்ஸ் டிப்பார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வைக்கணும் ஏன் ஒரு நாள் லீவ் விட்டாங்க அந்த ஆஃப் லே விட்டாள் அடுத்த நாள் கூடி என்ன அது சுத்தம் செய்த பிறகு வந்தால் என்ன அந்த காற்றெல்லாம் வெளியே போன பிறகு புகையெல்லாம் வெளியே போன பிறகு வந்தால் என்ன குடிவுக்கு போகிறது அது இதில் நமக்கு சந்தேகம் தருது ஆக ஓம் பீரோலாவுக்கு தெரிந்தே நடந்திருக்கிறதா பிரப பிரதாப் சிங் ராவுக்கு தெரிந்தே நடந்திருக்கிறதா கவனத்தை திசை திருப்புவதற்காக இதை பண்ணியிருக்கிறார்களா அவர்கள் விரும்புகிற சட்ட மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக செய்திருக்கிறார்களா கேள்வி எதிர்கட்சி உறுப்பினர்கள் எதுவும் ஜனநாயகத்தை மீறி கோரிக்கை வைக்கிறது விவாதம் நடத்தவும் பிரைம் மினிஸ்டர் அல்லது ஹோம் ஹோம் உள்துறை அமைச்சர் அவைக்கு வந்து உட்கார்ந்து அது விளக்கம் விளக்க சொல்றோம் என்று கோரிக்கை என்ன தப்பு இருக்கு அந்த பார்லிமெண்ட் வளாகத்துக்குள்ளே அவருக்கான அறையில் உட்கார்ந்து இருக்கிற உள்துறை அமைச்சர் அங்கிருந்து ஒரு நிமிடத்துக்குள்ளே அவைக்குள்ளே வரலாம் எதிர்கட்சிகளின் கோரிக்கைக்கு விளக்கம் தரலாம் முடிந்துவிடும் ஒரே நாளில் இந்த பிரச்சனை முடிந்தது ஆனால் அவர்கள் அதை விவாதத்திற்கும் எடுத்துக் கொள்ளவில்லை உள்துறை அமைச்சர் அவைக்கும் வரவில்லை எந்த விளக்கமும் தரவில்லை பிரதாப் சிங்கா என்கிற பிஜேபி உறுப்பினரை அழைத்து விசாரிக்கவும் இல்லை அந்த அவையை ஒரு நாள் தள்ளி போடவும் இல்லை எதிர்கட்சி உறுப்பினர்களை கொத்து கொத்தாக இடைநீக்கம் செய்கிறார் கேட்டால் அந்த மரபை மீறுகிறார் என்ன மரபை மீறினார்கள் வழக்கமா காலங்காலமாக நடக்கிறது தான் எதிர்கட்சிகள் ஸ்பீக்கர் உட்காந்துருக்காருன்னா எதிரில் கோர்ட்ல இந்த இந்த பக்கம் பக்கம் நாலு நாலு பேர் பேர் உட்காந்துருக்காங்க உறுப்பினர்கள் எழுதிட்டு பேச அவன் வந்து பார்லிமென்ட் ரிப்போர்ட்டர் மீடியா விங்கம் நேரா பாங்க ஸ்பீக்கருக்கு செக்ரட்டரி ஜெனரல் உட்கார்ந்து அவை சட்டப்படி நாடாளுமன்ற விதிகளின் படி அவையை நடத்தக்கூடியவர் அவையை மீறாமல் இருக்கக்கூடிய அறிவிப்புகளை தான் செய்யக்கூடியவர் அவர் தான் கவனிக்கும் அந்த இடத்திற்கு பெயர் ஆங்கிலத்திலே கிணறு உறுப்பினர்கள் அவரது இருக்கையை விட்டு இங்கே இறங்கி வந்து அந்த இடத்தில் நின்று முழக்க விடுவது காலம் காலமாக இருந்து வருகிற மரபு எவ்வளவு கூச்சல் போட்டாலும் அவங்க கை வைக்க கூடாது பார்லிமெண்ட் செக்யூரிட்டி இருந்தா கூட அவங்கள புஷ் பண்ணக்கூடாது டச் பண்ணக்கூடாது மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கத்தினாலும் கத்திட்டே இருக்கலாம் இங்க கண் குண்டு கட்டா கட்டி தீட்டு வெளியே போட்டுவாங்க சட்டமன்றத்தில் கொஞ்ச நேரத்துக்கு மேல கத்த விட மாட்டாங்க ஆளை பிடிச்சி இழுத்துட்டு போய் வெளியே போட்டுவாங்க தூக்கிட்டு போனே ஆர்டர் போடுவார் இங்க இருக்கிற ஸ்பீக்கர் அந்த உறுப்பினர் நாலு பேர் தூக்கி வெளியே போடியாங்க ஆனா அங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை அப்படி யாரும் பண்ண முடியாது பிரதமர் பேசும்போது கத்திக்கிட்டு இருக்கலாம் ஸ்பீக்கர் பேசும்போது கத்திக்கிட்டு இருக்கலாம் அது அவை மீறல் என்றாலும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் அதனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கோஷம் போடுகிற போது யாரும் பிரச்சனை பண்ணலாம் இப்பவும் அதே தான் நடந்துச்சு அந்த வெளியில போயிட்டு கோஷம் போடுவாங்க இவங்க விடாம அவையை நடத்தும் போது

ஏதோ அவார்டு கொடுக்குற மாதிரி ஏன் என்றால் எதிர்கட்சி எதிர்ப்பில்லாமலேயே அவர்கள் விரும்புகிற சட்ட மசோதாக்களை இந்த கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம் இந்த கூட்டத்தொடருக்கு அப்புறம் அடுத்து வரைய கூட்டத்தொடர் லெஜிஸ்லேட்டிவ் பிசினஸ் இருக்கார் அதாவது இன்ட்ரோடியூஸ் பண்ண மாட்டாங்க மசோதா பண்ண மாட்டாங்க அவர் மீது டிஸ்கஷன் வெறும் பட்ஜெட் ஓட்டான அக்கவுண்ட் சொல்லிட்டு முடிச்சுட்டு போய் நடக்கிற கடைசி அமர்வு அதுக்கப்புறம் தான் சட்டத்தை இயற்றக்கூடிய ஒரு விவாதம் நடக்கிற அமர்வு இந்த அமர்வு தான் எனவே இந்த அமர்விலேயே அடுத்த தேர்தலில் ஆட்சிக்கு வருவோமோ இல்லையோ என்கிற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது பயம் இருக்கிறது இல்லைன்னா அவங்க அடுத்த பார்த்துக்கலாம் மீண்டும் நாம ஆட்சி வரப்போறோம் நாம கொண்டு வெட்டுறது வாய்ப்பு ஆனால் அதுக்கு ஒருவேளை வராம போனா என்ன பண்றதுங்கிற பயம் இதெல்லாம் பேர் ஐ அது வாயில நுழை இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ங்கிறது ஆங்கிலத்தில் சாட்சிய சட்டம் இந்தியன் எவிடன் அதே பாரத் சாட்சியா அப்படின்னு பேர் சட்டத்துக்கு சாட்சி வடமொழியில சமஸ்கிருதத்துல எவிடன்ஸ்

மாநிலங்களவை உறுப்பினர்களும் மக்களவை உறுப்பினர்களும் இடம்பெறக்கூடிய ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஜே பி சி சொல்லுவாங்க அதுக்கு அனுப்பி அங்க டிஸ்கஷன் பண்ணி அதுக்கு பிறகு இந்த கரெக்ஷன் ஆகி வரட்டும் அப்படிங்கிற கோரிக்கையை எதிர்கட்சி வர்த்தா தெரிவிக்கிட்டு இந்த அவையில இந்த அமர்வுல நிறைவேறாமல் போய்விடுமோ என்கிற அச்சத்தால் எல்லா எதிர்கட்சி உறுப்பினர்களையும் கூண்டோட நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தி அஞ்சு பேரை தூக்கி வெளியே போட்டுட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்றி ஒரு நாள் முதல் நாளே இன்றைக்கு அவையை முடித்துக் கொண்டார்கள் தொடர்ந்து பாசிச அரசின் இந்த எதிரதிகார போக்கு ஜனநாயகத்திற்கு புறமானது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது வெகுமக்களுக்கு விரோதமானது ஆகவேதான் இந்த ஆட்சி தொடரக்கூடாது பிஜேபி மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது அவர்களை புறமுதுகி ஓலை செய்ய வேண்டும் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டியது விடுதலை சிறுத்தைகளின் கதவை தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வென்றாக வேண்டும் அதற்கு அச்சாரம் அமைக்கிற மாநாடுதான் தற்போது தள்ளி போயிருக்கிறது இந்த மழை வெள்ளத்தான் ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டதனால் தள்ளி வைத்தோம் தற்போது நான்கு மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில இருபத்தி இந்த மாநாட்டை நடத்த முடியாத ஒரு சூழல் இந்த நெருக்கடியை பொறுத்துக் கொண்டு தோழர்கள் ஒத்துழைக்க வேண்டும் பெரும்பாலும் பொங்கலுக்கு பின்னர் ஜனவரி இந்த மாநாடு இன்னும் வீரியத்தோடு இன்னும் இன்னும் பண்படைந்த வீரியத்தோடு மிக மாநாடாக இந்திய நாடே நேர்ந்து பார்க்கிற ஒரு மாநாடாக வெற்றிகரமான மாநாடாக இந்தியா கூட்டணியின் அச்சாரத்தை பதிவு செய்கிற ஒரு மாநாடாக கூட்டணியை உறுதிப்படுத்துகிற அச்சார மாநாடாக இந்த மாநாடு அமையும் என்பதை சொல்லி மாநாட்டில் சந்திப்போம் வழக்கறிஞர்களின் போராட்டத்திற்கு அனைவரும் வாருங்கள் என்று சொல்லி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் பதவி விலகு பதவி விலகு நரேந்திர மோடியே பதவி விலகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பதவி விலகு பதவி விலகு ये पदवी मिलेगी कोरियागा पदवी मिलेंगे धन्यवाद रहने के लिए धन्यवाद रहने मई मात्र साथ